நன்றி நன்றி. Thank you thank you sir. சிறப்பு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பார்ந்த நண்பர்களே, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்பதைப் போல நான் பேச நினைத்ததையெல்லாம் எனக்கு முன்னால் பேசிய நண்பர்கள் குமரேசன் அவர்கள், அருமை நண்பர் ஜீவ சகாப்தன் விரிவாக பேசிவிட்டார்கள். இந்திய சூழலில், தமிழ் சூழலில் இஸ்லாமிய சமூகத்திலிருந்து எழுந்து வரக்கூடிய இளைஞர்கள் கடந்த முப்பது ஆண்டுகளாக குறிப்பாக முறையான கல்வி அறிவை பெறாமல் கல்லூரிகளுக்கோ ஏன் பள்ளிக்கூடங்களுக்கோ கூட செல்ல முடியாமல், அதற்கான வாய்ப்பை பெறாமல், பள்ளி படிப்பை கூட பாதியிலேயே நிறுத்திவிட்டு கடவுச்சீட்டை எடுத்துக்கொண்டு வளைகுடா நாடுகளுக்கு சென்று ஒட்டகம் மேய்க்கிற, வீட்டு வேலை செய்கிற, குறைந்த ஊதியத்திற்கு வாழ்நாளை தொலைக்கிற, இளமையை தொலைக்கிற, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இரண்டு மாதம் விடுப்பெடுத்து கொண்டு தாயகத்திற்கு வந்து குடும்பத்தோடு நேரத்தை செலவிட்டு விட்டு மீண்டும் ஓடிப்போகிற ஒரு துயரமான வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு ஒட்டுமொத்த சமூகமும் சிக்கி இருக்கிறது. இங்கே பிழைக்க முடியும், இங்கே வாழ முடியும், இங்கே பொருளீட்ட முடியும், அதற்கு கல்வி கற்றிருந்தால்தான் வாய்ப்பு இருக்கிறது. கல்வி கற்காதவர்கள், கல்லூரி படிப்பை முழுமை செய்யாதவர்கள் மிகப்பெரிய துன்பத்திற்கு, வேலையின்மைக்கு ஆளாக நேரிடும். எனவே வெளிநாட்டிற்கு போய் எந்த வேலையாவது செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு புரிதல் இருக்கிறது. அந்த புரிதலை உடைப்பதற்கு, அந்த நிலையை மாற்றுவதற்கு, அந்த சமூகத்திலிருந்தே தொழில் ரீதியாக அடையாளப்படக்கூடிய இளைஞர்கள் எழுந்து வருவார்களா என்று பார்த்தால் இதுவரையும் எழுந்து யாரும் வந்ததாக தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் முதல் புள்ளியாக, முதல் நபராக நம்முடைய நண்பர் அபூபக்கர் சித்திக் எழுந்து வந்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
இன்றைய கல்வி முறையை பற்றி பேசிவிட்டார்கள். இன்றைய கல்வி முறை ஆளுமைகளை உருவாக்கவில்லை, அடிமைகளைத்தான் உருவாக்குகிறது. மனப்பாடம் செய்து ஒப்புவிக்கிற தலைமுறை உருவாக்குகிறதை தவிர கண்டுபிடித்து காரியமாற்றுகிற தலைமுறையை உருவாக்கவில்லை என்கிற வேதனைகளை நண்பர்கள் தெரிவித்தார்கள். கல்லூரியில் படித்தால்தான் படிப்பு, பாடத்திட்டங்களில் இருக்கிற அந்த பாடங்களை உள்வாங்கினால்தான் வாழ்க்கை என்று நம்முடைய உளவியல் கட்டியமைக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கோ வேலை செய்வதற்காக இங்கே படிக்கிறோம். இன்றைக்கு படித்துவிட்டு தொழில்நுட்ப கல்லூரிகளில் படித்துவிட்டு வெளியேறக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் யாருக்கு வேலை செய்கிறார்கள்? இரவு முழுவதும் விழித்து வேலை செய்கிறார்கள். யாருக்கோ வேலை செய்கிறார்கள். அமெரிக்காவில் இருப்பவனுக்கு இங்கே இருக்கிறவன் வேலை செய்து கொடுக்கிறான். அவன் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு வேலையை வாங்கிவிட்டு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கிறான். இவனுக்கு முப்பதாயிரம் ரூபாய் பெரிதாக தெரிகிறது. அதற்காகவே பிராய்லர் கோழிகளை உருவாக்குவது போல குழந்தைகளை உருவாக்கக்கூடிய ஒரு கல்வி முறைக்குள் நாம் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து நம்மால், அதை விமர்சிக்கக்கூடிய நம்மால் கூட மீள முடியாத அளவுக்கு நாமும் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு போய் அதே சிஸ்டத்திற்குள் சேர்க்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதிலிருந்து விடுபடுவதற்கு அதை சவாலாக எதிர்கொண்டு நான் சேர்க்க மாட்டேன், நான் இப்படித்தான் வாழ்வேன் என்று சொல்லி ஒரு புதிய தடத்தை அமைப்பதற்கு சிந்திக்கிற நாமும் கூட தயாராக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அபூபக்கர் சித்திக் அந்த சவாலை எதிர்கொண்டிருக்கிறார். இன்றைய கல்வி முறைக்கு எதிரான சவாலை எதிர்கொண்டிருக்கிறார். அதுதான் மிக முக்கியமானது. இந்த சிஸ்டத்திற்கு எதிரான ஒரு அறப்போரை தொடங்கி இருக்கிறார், அப்படித்தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் புத்தகத்தை எழுதுவதற்கு புத்தகத்தை எழுதுவதற்கு முன்னரே என்னிடம் வந்தார். அவர் சொன்னதைப் போல அவர் விவரிக்க தொடங்கினார். வழக்கமாக இது போன்ற இளைஞர்கள் நிறைய பேர் வருவார்கள். ஏன்னால் ஒரு இளைஞரினுடைய பிரதிநிதியாக களத்தில் முகம் காட்டி கொண்டிருப்பதனால் அவர்கள் ஒரு பெரிய மனிதரிடம் அணுகுவதற்கு பதிலாக அவர்கள் வயதொத்த அல்லது அவர்களுடைய வயதை விட ஒரு இரண்டு மூன்று வயது கூடிய நம்மிடம் எளிதாக அணுக முடியும் என்று சொல்லி ஓடி வருவார்கள். நிறைய பேரை அப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி அவரும் வந்தார், வந்து நிறைய பேசினார். வழக்கம் போல் இது போல் ஆர்வமாக பேசக்கூடிய இளைஞர்கள் தான், அப்படி இவரும் பேசுகிறார் என்கிற அந்த அளவில் தான் அவரை நான் பார்த்தேன். ஆனால் அவர் எனக்கு தெரியும், ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னரே தெரியும். அவருடைய மாமா நாசர் அவர்கள் உணர்வு பத்திரிகையினுடைய விநியோகராக இருந்தார். நான் உணர்வு பத்திரிகையினுடைய ஆசிரியர் குழுவில் செயலாற்றி கொண்டிருந்தேன் ரெண்டாயிரத்தி ஒன்றில். அப்போதிலிருந்தே தெரியும், பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. அப்போது இவர் ஒரு எட்டு வயது பத்து வயது இருக்கும் அபூபக்கர் சித்திக்கு.
அப்போது பார்த்த அந்த சிறுவன் வளர்ந்து இன்றைக்கு ஒரு மெக்கானிக்காக, ஒரு தொழில்நுட்ப கலைஞனாக வந்து அமர்ந்து நான் புத்தகம் வெளியிட வேண்டும், நீங்கள் அதற்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொன்னபோது எனக்கு வியப்பாக இருந்தது. இவர் பார்ப்பது மெக்கானிக் வேலை, ஆனால் புத்தகம் வெளியிட வேண்டும் என்று சொல்லுகிறார், என்ன புத்தகம் என்று கேட்டபோது அந்த தொழில் தொடர்பான புத்தகம்தான் என்று சொன்னார். புத்தகத்தை எழுதிவிட்டீர்களா என்று கேட்டபோது ஒரு ஃபைலை கொடுத்தார். அதை புரட்டி பார்த்தபோது புத்தகம் எழுதி முடிக்கப்படாமல் புத்தகத்தில் என்னென்ன வரப்போகிறது என்கிற உள்ளடக்கம் தலைப்பிடப்பட்டிருந்தது, கொஞ்சம் எழுதப்பட்டிருந்தது. ஒரு முன்னுரையாக இரண்டு பக்கம் எழுதியிருந்தார். அதை படித்து விட்டு சொன்னேன், நீங்கள் புத்தகத்தை முதலில் எழுதுங்கள், எழுதிவிட்டு வாருங்கள் என்று சொன்னேன். எழுதிவிட்டு வந்தார். எழுதிவிட்டு வந்த பிறகு நீங்களும் வெளியிடலாம், நீங்களே பதிப்பாளராக இருந்து நீங்களே ஒரு பதிப்பகத்தின் பெயரை போட்டு நீங்களும் வெளியிடலாம், அல்லது இது போன்ற புத்தகங்களை வெளியிடக்கூடிய பிரபலமான பதிப்பகத்திடம் கொடுத்து வெளியிடலாம். அப்படி கொடுத்தால் அது இன்னும் பல வெகு மக்களை சென்றடையும். நாம் வெளியிடுவதன் மூலம் நம்முடைய சர்க்கிளைத்தான் நமக்கு தெரியும். ஆனால் இதையே தொழிலாக கொண்டிருக்கிற அறியப்பட்டிருக்கிற நிறுவனங்களில் கொடுத்து வெளியிட்டால் நீங்களும் எளிதில் பிரபலமாக முடியும். உங்கள் கருத்து வெகு மக்களை சேரும். சென்று சேர்க்கிற வேலையை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், உங்களுக்கு அந்த வேலை மிச்சம் என்று சொல்லி மணிமேகலை பிரசுரம் இதற்கு தகுதியான இடம். ஏனென்றால் இது போன்ற புத்தகங்களை அவர்கள் ஆர்வமாக வெளியிடுவார்கள். அவர்கள் வெளியிட்டிருக்கிற புத்தகங்களுடைய பட்டியலை பார்த்தாலே தெரியும், இது போன்ற ஒரு தன்முனைப்பு புத்தகங்கள், தொழில் ரீதியாக முன்னேறக்கூடியவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய புத்தகங்களை அதிகம் வெளியிட்டிருப்பார்கள். எனவே அங்கே போங்கள் என்று சொன்னேன். அதை அவர் ஏற்றுக்கொண்டு அங்கே போனார். இன்றைக்கு இந்த அரங்கத்தில் நாமெல்லாம் கூடி வெளியிடக்கூடிய அளவுக்கு அந்த முயற்சி வென்றடைந்திருக்கிறது என்பதில் தனிப்பட்ட முறையில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஆக அபூபக்கர் சித்திக் ஒவ்வொரு அசைவையும் திட்டமிட்டு செய்கிறார், புதிய உத்திகளை கையாண்டு செய்கிறார். ஒரு இளைஞர்களுக்கு இருக்க வேண்டிய அத்தனை ஆர்வமும் தகுதியும் வேகமும் அவரிடம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த இளைஞர்களுக்கு உரிய அந்த வட்டத்தோடு அவர் நின்று விடாமல் முதிர்ச்சியாக இருக்கிறார். அவருடைய அணுகுமுறையை பார்த்தாலே தெரியும், ஒவ்வொன்றையும் செய்யக்கூடிய அந்த அசைவுகள், அவருடைய அசைவுகள் ஒவ்வொன்றும் முதிர்ச்சியாக இருக்கிறது. ஒருவரிடம் பழகுவது, பேசுவது, ஒருவரை அழைப்பது, அவரோடு தொடர்பு கொள்ளுவது, நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பது, புத்தகத்தை வெளியிட்டது, இந்த இன்ஸ்டிடியூட்டை தொடங்கியது எல்லாமே தனித்துவமான முயற்சிகள். இதற்கு முன்னால் இதற்கு ரோல் மாடல்கள் உண்டா, முன்மாதிரிகள் உண்டா என்றால் இல்லை. அவர்தான் ரோல் மாடல், அவர்தான் முன்மாதிரி, அவருக்கு அவரே முன்மாதிரி. தானே எழுந்து தானே விழுந்து தானே எழுந்து தன்னியல்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு தான் தோன்றியாக இருக்கிறார் அவர். அந்த வகையில் அவரை பாராட்ட வேண்டும். இந்த நிகழ்வு இத்தனை பேர் வந்து சிறப்பித்தமைக்காக உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுவும் ஜீவசகாப்தன் போன்ற, குமரேசன் போன்ற, ரவி தமிழ்வாணன் போன்ற மிகப்பெரிய தமிழுலகம் அறிந்த பெருமக்கள் எல்லாம் இந்த நிகழ்வுக்கு வந்து அவரை கண்ணியப்படுத்தியமைக்காக நாம் அவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம். அபூபக்கர் சித்திக் இன்னும் இதுபோன்று துடிப்பாக வித்தியாசமாக செய்ய வேண்டும், மாறுபட்ட கோணத்தில் இயங்க வேண்டும். எல்லோரும் ஒரு திசையில் பயணிக்கிறார்கள் என்றால், எல்லோரும் ஒரே திசையில் கடிவாளம் கட்டிய குதிரை போல போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்றால் நாம் அப்படி போக வேண்டிய தேவையில்லை. நாம் கொஞ்சம் மாற்றி சிந்திக்க வேண்டும். மாற்றி சிந்திக்கும் போதுதான் நாம் அடையாளப்படுத்தப்படுவோம், அடையாளப்படுவோம். நானும் அப்படி அடையாளப்பட்டவன் தான். எல்லோரும் ஒரு போக்கில் போவார்கள், நாம் அப்படி போக வேண்டாம், கொஞ்சம் மாற்றி யோசிப்போம். அதே கருத்தியல் தான், அதே அரசியல் தான், அதை கொஞ்சம் இப்படி அப்ளை பண்ணுவோம் என்று அப்ளை பண்ணியதனுடைய விளைவு இந்த அளவுக்கு நம்மால் வந்து நிற்க முடிகிறது. அதே போலத்தான் அபூபக்கர் சித்திக் அவர்கள் மாற்றி யோசித்திருக்கிறார். அவர் தொடர்ந்து இயங்க வேண்டும், இது போன்ற முயற்சிகளை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். எங்களை போன்றவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் என்றைக்கும் உண்டு என்கிற உறுதியை தந்து அவர் இன்னும் வேகமாக முன்னேற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி சார், thank you.